ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக 4 மாவட்டத்துக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய மாவட்டத்துக்கும் வந்து இந்த வாட்டி அதிகபட்சமாக மழைகள் தொடரும், அதாவது இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து மழைகள் தொடரும் சொல்லிட்டு வந்து அதுவுமே இப்போ ஒரு வேறு லெவலான ஒரு நியூஸ்லாம் வந்து கிடச்சிருக்கு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வசியம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காம இப்போயே வந்து பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தோம், அதாவது தமிழ்நாட்டில் வந்து அதிகபட்சமாக இந்த மாதம் ஃபுல்லாகவே மழைகள் தொடரும் சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் நிறைய மாவட்டமும் நம்ம வந்து லிஸ்ட் பண்ணியிருப்போம். அதுலேருந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகபட்சமாக வந்து நிறைய மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து சொன்ன மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ஒரு என்ன நியூஸ் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் 4 மாவட்டத்துக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது மயிலாடுதுறை, அப்புறம் வந்து நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், இந்த 4 மாவட்டத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் மிக கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக வந்து தகவல் கிடைச்சிருக்கு. இந்த 4 மாவட்டம் மட்டும்தான் பெய்யுதுன்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன். இந்த 4 மாவட்டத்துக்கு மட்டும்தான் இப்போ ரீசெண்டாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி ஆரஞ்சு அலர்ட் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னே வந்து சொல்லலாம். இதை தவிர வேறு என்னென்ன மாவட்டத்துக்கு வந்து மழைகள் பெய்யும்னு சொல்லிட்டு அப்படி பார்க்கும்போது நிறைய மாவட்டத்துக்கு வந்து இதுவுமே லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து இப்போ கூடிய சீக்கிரம் வந்து மிக கனமழை தொடரும் சொல்லிட்டு அதுவுமே ரீசெண்டாக வந்து தகவல் கிடைச்சிருக்கு. இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து தமிழ்நாட்டில் கனமழை தொடரும் சொல்லிட்டு அதுவுமே வந்து ரீசெண்டாக நியூஸில் நம்ம வந்து பார்க்க முடியும். இதை தவிர வேறு என்னென்ன மாவட்டத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் கனமழை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது மொதல் எடுத்தோடனையும் வந்து ராணிப்பேட்டை தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ராணிப்பேட்டை, அப்புறம் வந்து திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை. முக்கியமாக சென்னை தான் நிறைய பேர் ப்ரோ சென்னைக்கெல்லாம் லீவே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப வந்து ஏனோ தானோ கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க, அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க. சென்னை மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக மழைகள் பெய்யும் சொல்லிட்டு இப்போ ஒரு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. அதனால சென்னை மாவட்டத்துக்கு கண்டிப்பாக கனமழை வந்து தொடரும் சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலைக்கு வந்து பெய்யும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் நம்ம ஆல்ரெடி இந்த ஆரஞ்சு அலர்ட் கொடுத்த மாவட்டத்திலேருந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். அப்புறம் வந்து மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக வந்து பெய்யும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து தென்காசி மாவட்டம், முக்கியமாக சொல்லணும்னா தென்காசி நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோல சொல்லியிருப்போம் தென்காசி மாவட்டத்துக்கு வந்து லீவ் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு. அதே மாதிரி வந்து ரீசெண்டாக தென்காசி மாவட்டத்துக்குலாம் லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. தென்காசிக்கு பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து கன்னியாகுமரி அந்த மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்கன்னே வந்து சொல்லலாம். நீங்கள் பார்க்குற மாவட்டத்தில் இருந்து மழைகள் பெய்தான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இருக்கிற ஏரியாவில் மழைகள் பெய்யலை, நான் பெய்யும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் பார்க்குற ஏரியாவில் வந்து மழைகள் பெய்தான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சொன்ன மாவட்டத்திலிருந்து கண்டிப்பாக பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுக்கறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் கவலைப்படாதீங்க. எப்படியாச்சும் ஒரு நாளாச்சும் உங்களுக்கு வந்து மேக்ஸிமமாக லீவ் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. இப்போ நம்ம சொன்ன மாவட்டத்திலிருந்து கண்டிப்பாக விடுமுறை அளிக்கப்படும். ஓகேவா? மற்றபடி உங்களுக்கு வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க.